எங்களுக்கு நியாயமான ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கப்பட வேண்டும் என்பதற்காக. ஆகவே இந்த இதை எங்களுக்கு உங்களை தங்களது மேலான கவனத்திற்கு கொண்டு வந்து எங்களுக்கு இதுக்காக சகல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து இந்த தொழிலை ஆகவே எங்களுக்கு நியாயமான கோரிக்கை இந்த கண்ணாடி நேவி போலீஸ் அதிகாரிகள் எங்களுக்கு செய்து தர வேண்டும். ஆகவே எங்களது போராட்டத்தில் தலைவர்கள் அனைவருக்கும் எங்களது மீனவர்கள்
මේ සම්බන්ධයෙන් උපරිම කටයුතු කරලා ඒ අවශ්‍ය පොලිස් ස්ථාන සියල්ලම සම්බන්ධ කරගෙන අපේ අවශ්‍ය නීති කටයුතු කරනවා. ඒ කියන්නේ කිසිම සැලකිල්ලක් නඩත්තු කරනවා.
வாழைச்சேனை மீனவர்கள் அனைவரும் ஒன்று கூடப்பட்டிருக்கிற நோக்கமானது ஒரு வார காலம் எங்களுடைய தொழில்களை இடைநிறுத்தி எங்களது வாழ்வாதாரத்தை முடக்கி ஒன்று கூடியிருக்கிற நேரம் நாங்கள் கடலுக்கு சென்றும் எங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடைப்பதாக தெரியவில்லை. என்னன்னு சொன்னால் எங்களுடைய வலைகளில் படக்கூடிய மீன்களை அதிக வலு கொண்ட நாற்பது போஸ் இன்ஜின் இருபத்தஞ்சு போஸ் இன்ஜின் கொண்ட அதிக வலுக்களை கொண்ட மீன்கள் மூலம் சின்ன படகு மூலம் அந்த எங்களுடைய மீன்களை களவாடி செல்கிறார்கள் இங்குள்ள திருடர்கள். பொத்துவில் தொடக்கம் முல்லைத்தீவு வரையான கடல் பாதி தொடர்ச்சியாக எங்களுக்கு இந்த களவுகள் இடம்பெற்று வருகிறது. அதனால் எங்களோட வாழ்வாதாரம் மிக மோசமான நிலையில பாதிக்கப்படுகிறது. இதை பல தடவைகள் நாங்கள் கொண்டு சென்றோம், எங்களுக்கு நியாயமான தீர்வு இது வரைக்கும் கிடைக்கப்படலை. அதனால தான் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் முற்று முழுதா முடக்கி நாங்கள் இன்றைக்கு ஒரு நியாயமான கோரிக்கைக்காக இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிறோம். என்னன்னு சொன்னா எங்களுடைய வலைகளையும் சேதமாக்கி கடந்த காலங்கள்ல இருந்து தொழில் ரீதியா அதிக பின்னடைவுகளை முன்னோக்கி வர இந்த மீன்பிடி சமூகமான நாங்க, இந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடிய மீனவர்கள் இன்றைக்கு வாழ்வாதாரம் இழந்து வாழ்க்கையில நிற்கதியாகி போயிருக்கு. எங்களுக்கு ஒரு நியாயமான கோரிக்கை ஒன்று பெற்றுத்தான் இந்த அரசாங்கம். இந்த சின்ன போட்டு மூலம் செய்யக்கூடியவர்கள் இலேசான முறையில் அவர்களுக்கு எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லை. எங்களுக்கு பாஸ் நடைமுறை, நாங்க மூன்று இடத்தை செக் பண்ணி சைன் வாங்கி நாங்க கடலை போனோம். நியாயமான முறையில் உழைக்கிற நாங்க. ஆனா இந்த கள்வர்கள் என்னண்டா லேசான முறையில கடலுக்கு வந்து எங்களுடைய சகல வலைகளையும் சேதப்படுத்தி எங்களுடைய தொழிலை நட்டப்படுத்தி எங்களை மீன்களையும் களவாடி செல்கிறார். ஆகவே இவர்களுக்கு என்னன்னு சொன்னா இந்த இடத்துல அவர்களை ஒரு பாஸ் நடைமுறையை கொண்டு வரணும். இவ அனைவரையும் நேவிட நேரடி கண்காணிப்புக்குள்ள தொழிலுக்கு அனுப்பணும். அப்படியான முறையில மட்டும்தான் இவங்களை குறைக்கலாம். என்ன நாங்க ஒவ்வொரு ஒரு போட்டு போட்டு பாதுகாக்க இயலாது. இவங்க ஒவ்வொரு ஒரு முறையும் எப்ப உடைய கடலுக்கு வலைய வச்சாலும் எங்களோட வலைகளை வெட்டி செல்றாங்க. எனவே தயவு செய்து இந்த நீங்க உங்களுடைய ஊடக நண்பர்கள் இந்த தேசியத்துக்கு கொண்டு போய் சேர்த்து ஒரு பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு. என்னன்னா நீங்க எங்களுக்கு நியாயமான கோரிக்கையை பெற்று தரத்துக்காக எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கௌரவ ஜனாதிபதி அவர்கள், கௌரவ பிரதமர் அவர்கள், கௌரவ கடத்தொழிலாளர் கடத்தொழில் அமைச்சர் அவர்கள், இங்கே நாங்க தனிப்பட்ட நபர்கள் ஒன்று கூடல, காத்தான்குடி மீன்பிடி சங்கம், எங்களுடைய பிரதேச உறுப்பினர்கள், எங்களுடைய பள்ளி தலைவர்கள், ஏனையவர்கள் அனைவரும் இன்னைக்கு ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களுடைய அனைவருக்குமாக இந்த கல்குடா சமூகமே இந்த மீன்பிடி தொழிலை தான் ஜீவனோபாயமாக கொண்டு வாழ்ற சமூகம். எங்களுக்கு ஒரு நியாயமான கோரிக்கையை பெற்று தரணும் என்று கேட்டு இவ்விடத்தில் எங்களுக்கு வந்து உதவி நல்கிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருப்பது எங்களுடைய நீண்டகால பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்ற கொள்ளையர்களுடைய பாரிய பிரச்சனை எங்களுடைய சமூகத்திலே ஊண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக கௌரவ ஜனாதிபதி, கௌரவ பிரதமர், கௌரவ உறுப்பினர்கள் இந்த இடத்திலே இந்த சபையிலே ஒன்று கூடியவர்களுக்கு தீர்க்கமான ஒரு முடிவை எட்டித்தர வேண்டும். அதிகாரிகளுக்கு மிக மிக தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயத்தை கவனமாக மேற்கொண்டு இதற்கான தீர்வினை பெற்றுத்தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இடத்திலே கூடியிருப்பவர்கள் வறுமையிலேயும் சோகத்திலேயும் தனது வயிற்று பிழைப்புக்காக ஒன்று கூடியிருப்பவர்கள். இவர்களுடைய விடயத்தில் கரிசனை செலுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒட்டுமொத்தமாக தெரிவித்ததன் பிரகாரம் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காத பட்சத்திலே தற்போது எங்களை தொழிலை நாங்கள் மட்டக்களப்பு கா மட்டக்களப்பு மாவட்டம் அம்பாறை மாவட்டத்துக்குரிய அனைத்து படகுகளையும் நாங்கள் நிறுத்திவிட்டு இதுக்குரிய தீர்வை அரசாங்கத்திடம் இருந்து ஒரு தீர்மானமாக கேட்பதற்காகத்தான் நாங்கள் இந்த ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களது வாழ்வாதாரம் இல்லாமல் போகின்றது. இதற்கு மேலும் எங்களால் ஈடு கொடுக்க முடியாது என்ற ஒரு காரணத்துக்காக அரசாங்கத்தோடு இறையாண்மைக்கு அமைய எங்களது கோரிக்கையை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் முன்வைத்திருக்கிறோம். எனவே தயவு செய்து இதுக்குரிய தீர்வை இந்த அரசாங்கத்தினால் உடனடியாக பெற்றுத்தந்து எங்களது தொழில் நிமித்தம் எங்களுக்கு தொழிலை ஏற்பட செய்யுமாறு மிக தாழ்மையாக இந்த மட்டக்களப்பு மாவட்ட அனைத்து சங்கத்தின் ஊடாக நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றேன்.
இந்த பிரச்சனையை அவர் கருத்திலே கொண்டு உரிய அதிகாரிகளுக்கு இதை தெளிவுபடுத்தி உடனடியாக இந்த உண்மையிலே இந்த களவாடல் என்பது இந்த நாட்டுக்கு ஒரு போதும் பொருந்தாது, இதனை உடனடியாக நிட்டு அதுக்குரிய விடயங்களை பார்ப்பதாக கூறிவிட்டு செல்கின்றேன்.
களவாடல் எப்படி நடக்குது? களவாடல் எப்படி நடக்குது?
களவாடல் என்றால் நாங்க உங்களுக்கு தெரியும், ஐஎம்யூஎல் படகு என்றுதான் இந்த மட்டக்களப்பு மாவட்டமும் அம்பாறை மாவட்டத்திலையும் ஆயிரத்தி இருநூறு போட்டுக்கு மேலே கிடக்குது. நாங்க ஆழ்கடல்ல போய் இந்த வலையை வைத்திருக்கக்குள்ள எங்களோட வலையும் ஒரு போட்டும் இருக்கிறது, கிட்டத்தட்ட நாலு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள உள்ளடங்கும். இவங்க எங்களது வந்துக்கிட்டு அந்த என்ன மிக குறைவாக ஓடுறது, ஒரு மணித்தியாலத்துக்கு அஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடும். ஆனா அவங்களோட ஸ்பீட் போட் வந்துட்டு ஒரு மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரும். அவங்க நூத்தி முப்பது நூத்தி இருபது கிலோமீட்டர் வரும் வரைக்கும் எங்களோட ஆழ்கடலிலே வந்து எங்களோட வலையிலே படுற அந்த மீன் மிதந்து கிடக்கும். பெரிய மீன்கள் இருக்கணும்னா அந்த மீன்ல சில தன்மைகள் இருக்கும், தெரியும், வெளிப்படையா தெரியும். அதான் வந்து அவங்க ராவையில பலாத்காரமா அதை அவங்க களவாடி செல்கிறார்கள். இதனை உடனடியாக தடுக்க வேண்டும். இது ஏற்கனவே ஒன்றாயிருந்து பத்தாயிருந்து இப்ப இருநூறுக்கும் மேற்பட்ட கள்ளர்கள் இந்த களவா கல் கடற்கொள்ளையிலே ஈடுபட்டு விட்டார்கள். இதனை நாங்கள் தடுக்காவிட்டால் நாங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த கடலுக்கு போய் நாங்கள் எங்கள் ஜீவனம் மேம்பட முடியாது என்பதுதான் எங்களது இப்ப மீனவர்களுடைய கோரிக்கை என்பதை நான் அரசாங்கத்துக்கும் தெரிவிக்கிறேன்.
எந்த பிரதேசத்துக்குரியவங்க?
இந்த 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 களவாடல் பொத்தியில் தொடக்கம் யாழ்ப்பாணம் வரையும் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த களவெடுக்க வாரவர்கள் தற்போது வேற வேற உத்திகளை பாவிக்கின்றார்கள். எங்களது உயிருக்கு மட்டும் பயமாக இருக்கின்றது, எங்களது பொருளுக்கு பயமாக இருக்கின்றது. நாளைக்கு இவர்கள் என்ன வேணுமானாலும் செய்யலாம். இதனை இதனை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு தரப்பினர் உடனடியாக இந்த நாட்டிலே எல்லா பாதுகாப்புக்கும் எல்லா நேவிக்கு நேவிலிருந்து கோஸ்ட் கார்ட்ல இருந்து ஆர்மியிலிருந்து ட்ரோன்ல இருந்து விமானத்திலிருந்து எல்லாம் இருக்கு. அதையும் இல்லாம இந்த மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்துல மூணு இந்த திணைக்களத்து அதிகாரிகள் இருக்கின்றார்கள். இங்க திருவண்ணாமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த கடற்தொழில் அதிகாரிகளை வைத்து அதே கீழே பிசரிஸ் இன்ஸ்பெக்டர் இருக்கிறார்கள், அதுக்கு கீழே சங்கங்கள் இருக்கின்றது. இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த கள்வர்கள் யார், எல்லா சகோதரர்களும் இல்லை. இதுல நம்மட ஊர்ல ஆயிரம் பேர் இருந்தா பத்து இருபது சகோதரர் தான் களவாகிறார்கள். அந்த அந்த பத்து இருபது சகோதரர்களால எல்லாருமே ஒட்டு மொத்தமா எங்க இரு சமூகங்களும் வாழ்ற இடையில பெரிய பிணக்கம் உண்டு பண்ண பார்க்கிறார்கள். எனவே இதெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுடைய தீர்மானத்தை எங்களுக்கு தீர்வை தருமாறு மிக தாழ்மையாக கேட்டுக்கொண்டும் இந்த அரசாங்கத்தை.
நான் காத்தான்குடி மீனவர் சங்கத்தின் உபதலைவர். இந்த களவு சுமார் பதினைந்து வருட காலமாக மட்டக்களப்பு, அம்பாறை, அடுத்தது திருகோணமலை மாவட்டங்களில் நடைபெற்று வருகின்றது. இந்த களவை ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் தான் இதை சில ஒரு சில ஊர்களிலிருந்து தான் இந்த களவை செய்கிறார்கள். இவர்களை நாங்கள் பல முறைகள் போலீஸில் பிடித்து இவர்களுக்கு வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டு இந்த களவு சரியான முறையில் நித்தாடப்படவில்லை. இந்த களவை மேலும் அபிவிருத்தி அடைந்து கொண்டு ஆரம்ப காலங்களிலே பதினைந்து ஹோஸ் இன்ஜின் பவரை தான் பயன்படுத்தினார்கள். இப்பொழுது நவீனமயப்படுத்தி பெட்ரோல் இன்ஜின், அதுவும் அதிவேக நாற்பது ஹோஸ் பவரை பயன்படுத்துகிறார்கள். இதை ஒரு சில குறிப்பிட்ட நபர் தலைமையிலான் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அவரை நாங்கள் போலீசிலே பல தடவைகள் முறைப்பாடு செய்திருக்கின்றோம். அவருக்குரிய எந்த நடவடிக்கைகளையும் கடந்த காலங்களில் அரசாங்கம் எந்த நட சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்குரிய எந்த தீர்மானமும் எங்களுக்கு பெற்றுத்தரப்படவில்லை. இந்த புதிய ஜனாதிபதியின் தலைமையிலே நடக்கின்ற கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திலே எங்களுக்கு இந்த பிரச்சினையை முற்றுமுழுதாக நித்தாட்டி தர வேண்டும். எங்களுடைய மீனவர்கள் பல கடன்களுக்கு மத்தியிலும் இந்த ஆழ்கடல் மீன்பிடி படகை செய்து கொண்டு வருகின்றார்கள். இவர்களுடைய களவினால் எங்களுடைய வலைகள் வெட்டுப்பட்டு சேதமாக்கப்படுகின்றன. அடுத்தது மீன்கள் திருட்டு போகின்றன. இதை எங்கள் தொழிலை மேலும் கொண்டு செல்வதற்கு கடும் கஷ்டமான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதன் காரணத்தினால் எங்களுடைய சகல படகுகளையும் கால வரையறையின்றி இதற்குரிய சரியான தீர்மானத்தை பெற்றுத்தரும் காட்டிலும் எங்கள் எந்த தொழிலும் கடலுக்கு போவதில்லை என்று சொல்லி எங்களுடைய மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்துக்குரிய ஆயிரக்கணக்கான மீன் ஆழ்கடல் மீன்பிடி படகுகளை நித்தாட்டி வைத்திருக்கின்றோம். இதற்குரிய சரியான முடிவை குறிப்பிட்ட காலத்துக்குள் எங்களுக்கு பெற்றுத் தருமாறு எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும், அடுத்தது எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அவர்களுக்கும், எங்களுடைய மீன்பிடி திணைக்களத்திற்கும், அதாவது கடல் பாதுகாப்பு படை நேவி அவர்களுக்கும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த குறிப்பிட்ட களவை செய்யக்கூடியவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே களுவாஞ்சிக்குடி, தேத்தாத்தீவு, மாங்காடு, களுதாவளை போன்ற ஊர்களைச் சேர்ந்த ஒரு சில ஒரு ஒரு சில ஒரு ஆளுடைய தலைமையிலாக இந்த களவு நடைபெறுகின்றது. அவருடைய பெயரை நாங்கள் போலீசிலே முறைப்பாடு செய்திருக்கின்றோம். எங்களுடைய வழக்குகளை களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்திலும் அடுத்தது மட்டக்களப்பு நீதிமன்றத்திலும் எங்கள் அந்த மீன்களை பிடித்த நிலையிலே நாங்கள் வழக்குகளை போட்டோம். அதை கடலிலே இருட்டிலே நடப்ப களவுகளினால் அதை எங்களுக்கு சரியான முறையிலே நிரூபிக்க இயலாமல் போய்விட்டது. அது அந்த வழக்கு தள்ளுபடியாகிவிட்டது. அடுத்தது இதை ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் மட்டக்களப்பிலே செய்கிறார். அதே போன்று திருகோணமலை மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட சில ஊர்களில் இருந்து தான் இந்த களவை மேற்கொள்கின்றார்கள். அதை நாங்கள் பல தடவைகளில் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். கடந்த அரசாங்கத்திற்கு எங்களுடைய சங்கங்களின் ஊடாக இவ்வளவு கடிதங்களையும் அடித்திருக்கின்றோம். இதற்கு எந்த விதமான தீர்மானங்களும் எங்களுக்கு பெற்றுத்தரப்படவில்லை. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து கூட எங்களுக்கு கடிதங்கள் வந்திருக்கின்றன. அவர்களும் இந்த உரிய அதிகாரிகளுக்கு நாங்கள் இதை அனுப்பியிருக்கின்றோம். அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எங்களுக்கு எங்களுக்கு வாக்களி வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அதை எங்கு இந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த அரசாங்கங்கள், இப்பத்திய அரசாங்கம், கடந்த அரசாங்கங்களுக்கு இதை இப்போ புதிய இதிலே எங்களை புதிய ஜனாதிபதிக்கு இதை தெரிவித்திருக்கின்றோம். இதை தயவு செய்து இதை நித்தாட்டி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போட்டுக்கிட்ட வந்து களை எடுத்துட்டு போட்டு சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த ஆளுகடல் மீன்கள் நாங்கள் கதைக்கு என்ன வந்துச்சுன்னா, போட்டுக்கிட்ட வந்து தைரியமாக light அடித்து எங்களை மீன்களை கலட்டிட்டு வெட்டிட்டு போகிறாங்க. வெட்டிட்டு போனவனை திரத்தி போனவனை என்ன செய்றானோண்டா பம்மாய் காட்டுறானோன் திரி வச்சு. அது என்னன்னு எங்களுக்கு தெரியாது. திரத்திட்டு போனவனே அவ வந்து மீன் பற்றாக்கள் வந்து மாங்கானி, காசாங்கானி, இளங்கொத்துறை, மரம் வந்து ரிங்கோ, மரம் வந்து இந்த பருத்தித்துறை, குச்சவழி, மரம் வந்து மாங்கானி எல்லா இடத்துலையும் மாறா இங்கே மட்டக்களப்பு மாவட்டம் எல்லாம் இருந்து. அதால் எங்களுக்கு அவ மீனை வெட்டிட்டு போன ரெண்டு மூணு வாரம் கண்டிப்பாக வந்து சொல்கிறானோ, உங்களோட வலையில் ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் கலட்டிட்டு போகிறோம், இதுக்கு நீங்கள் மிச்சப்பட்டா நீங்கள் கலட்டி எடுங்க, நாங்கள் எல்லாத்தையும் கொண்டுட்டு போய்த்தோம். ஒரு போட்டில் எங்களை கண்ணால் அந்த எங்களோட மீனை வெட்டி இழுத்துக்கிட்டு போகிறானோ கொப்புரை, ஒரு கொப்புரை தலையை உடைச்சி போட்டு இழுத்துக்கிட்டு போகிறோம். நாலு பேர் ஆக்கள் சிவப்பு கச்சி அடித்த போட்டு வெள்ளை பெயிண்ட்டு நம்பரை பார்க்குறதுக்கே எல்லாம் வந்து போக்கஸ் அடித்தானோ கண்ணுக்குள்ளே. அப்போ இதை நாங்கள் எப்படி இந்த தொழிலை அபிவிருத்தி செய்கிறோம்? நாங்கள் முதலாளிகிட்டையும் கடன் வாங்குறோம், எங்களுக்கு டீசல் கடன் வருது. இதை வச்சு நாங்கள் கடனாளியாக தான் ஆகிறோம். ஒரு ஆளுக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கடன் ஏறுது முதலாளி மாட்ட. முதலாளி மார் என்ன செய்கிறானா, கடன்காரனை வேறு போலில் நிற்கக்குள்ள காசை பிளாக் பண்ணுறா, எங்களுக்கு வேறு போலில் போயிடலாமே எல்லாம் இருக்கு. அப்போ கடனாளியாகக்குள்ள நாங்கள் அந்த கடனை இருக்கணுமே. இன்னொரு முதலாளிகிட்ட நின்றதெல்லாம் கடனை இருக்கலாம். டீசல் கடன் பாரு எங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் டெல்லி. இதை தயவு செய்து கடத்தொழில் அமைச்சர் வந்து இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தாழ்மையுடன் வரணும். அவர் இங்கே வந்து இதுக்கு இந்த கள்ள நூலுக்கு இருக்கிற பிரச்சனையை எங்களுக்கு நிப்பாட்டி தரணும். இல்லாட்டி நாங்கள் பட்டணி இருந்து செத்து போய்த்துருவோம் எல்லாரும். தெரிஞ்சு ஓட்டு எல்லாரும் தயவு செய்து இதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி தாழ்மையுடன் கேட்டு.